இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
சோபியா என்கிறவங்க கோயம்புத்தூர்லேருந்து எழுதியிருக்காங்க. தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷமா குழந்தை இல்லையாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில எட்டே மணிக்கு நம்பிக்கை டிவி பார்ப்பாங்களாம். அவங்க பார்த்துட்டு, ஆண்டவரே என் பிள்ளை கற்பத்திங்கனி கொடுத்தா நான் இந்த டிவியில் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தனை வச்சாங்களாம். என்ன ஆச்சரியம், கர்த்தர் அற்புதமாக மூன்று ஆண்டுகள் கழித்து நல்லா ஒரு கற்பத்தின் கனியை கட்டளையிட்டு கர்த்தர் அழகான ஒரு பேபியை கட்டளையிட்டாரு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதா என்று சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? சங்கீதம் எண்பத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம், உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அடுத்த ஐந்தாவது வசனம், உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷன் மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். பனிரெண்டாவது வசனத்துல அதே மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது, சேனைகளின் கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இங்கு பாக்கியமுள்ள ஒரு சந்ததிகளை பற்றி இங்கு நாம் வாசிக்கிறோம். உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் கூறுகிறது. இரண்டாவது, உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான். மூன்றாவது, தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிற ஜனங்கள் பாக்கியமுள்ள ஜனங்கள். நான்காவது, உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இதுல ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். உம்மை நம்பி இருக்கிற உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று ஐந்தாவது வசனத்தில நாம் பார்க்கிறோம். உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷன். அப்ப தேவ பிள்ளைகளாகிய நமக்கு வேதம் காட்டும் வழி, நம்முடைய பெலத்தால சாதிக்க முடியாத கிரியைகளை அவருடைய பெலத்தால தான் சாதிக்க முடியும். தேவ மனுஷனாகிய யோசபாத்தை குறித்து நாம் ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனத்தில், சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவில் இருந்து வருகிறார்கள், இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். நன்கு கவனிங்க, தேவ பிள்ளையாகிய யோசபாத்துக்கு விரோதமாய் ஜனங்கள் கூடுகிறாங்க. அவருக்கு விரோதமாய் ஜனங்கள் கூடி வந்த உடனே கடல் திரளாய் ஜனங்கள் கூடி வருகிறார்கள். அவருக்கு தெரிவிக்கிறாங்க.
யோசபாத், உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் வந்து விட்டார்களே, என்ன செய்வது தெரியவில்லை. அதே அதிகாரத்தில் இருபதாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தை நாம் வாசித்தோமானால், அப்பொழுது யோசபாத் பயந்து, நன்றாய் கவனிங்க, தேவ பிள்ளையாகிய யோசபாத் பயப்படுகிறார், பயப்படுகிறார். என்ன செய்வது என்று தெரியவில்லை. யோசபாத்துக்கு ஒரு பயம் பிடித்தது. இந்த யோசபாத் என்ன செய்கிறார்? பனிரெண்டாவது வசனத்தில் நாம் வாசித்தோமானால், எங்கள் தேவனே, அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. அவர் சொல்லுகிறார், யோசபாத் சொல்லுகிறார், எப்பா எங்களுக்கு முன்பாக இவ்வளவு திரளான பேர் வந்து நிற்கிறார்களே, எங்களுக்கு பயமா இருக்குப்பா, எங்களுக்கு நிக்கிறதுக்கு கூட பலன் இல்லப்பா, நிக்கிறதுக்கு கூட எங்களுக்கு பலன் இல்லை. இன்னைக்கு எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில இதே காரியம்தான். நிக்கிறதுக்கு கூட எங்களுக்கு பலன் இல்லை, அவங்க முன்னாடி நிக்கிறதுக்கு எங்களுக்கு பலன் இல்லை, இந்த காரியத்தை சமாளிப்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை. நன்றாய் கவனிங்க, யோசபாத் சொல்லுகிறார், எங்களுக்கு நிற்கிறதற்கு எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. யோசபாத் அருமையாய் ஜெபிக்கிறார், ஆண்டவரே எங்களுக்கு நிக்க எங்களுக்கு பலன் இல்லப்பா, நாங்க செய்ய வேண்டியது இன்னதுன்னு எங்களுக்கு தெரியலப்பா, எங்க கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்குப்பான்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறார். அந்த யோசபாத் யோசபாத் மன்றாடுகிறார், ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார், ஜெபிக்கிறார், ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, ஆண்டவரே என்னுடைய பலன் அல்லப்பா, என்னுடைய பலத்தால நிக்க முடியலப்பா, உம்முடைய பலன் எனக்கு வேணும்னு கேட்கிறாரு. அவருடைய பலத்தை நம்புகிறார். அதனாலதான் வேதம் கூறுகிறது, உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான். அவரிலே பலன் கொள்ள வேண்டும். இந்த பயந்த காரியம் நேரிடும் போது யோசபாத் ஒரு நான்கு காரியங்களை செய்கிறார். ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்தோமானால், கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தார். முதலாவது யோசபாத் செய்கிற காரியம், எல்லா ஜனங்களுக்குள்ளும் ஒரு ஒருமனம் உண்டாகிறது. ஒருமனப்பட்டவர்களாய் ஆண்டவரை தேட வருகிறார்கள். எல்லாரையும் ஒன்று கூட்டுகிறார். எங்கு ஒரு மனம் இருக்கிறதோ அங்கு ஆவியானவர் அசைவாடுவார். எங்கு ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறார்களோ அங்கு தேவன் வாசம் பண்ணுவார். இந்த ஒரு மனதை ஆண்டவர் நேசிக்கிறார். அதனால்தான் அப்போஸ்தலர்களுடைய காலங்கள்ல பெந்தெகோஸ்தே நாளில மேல் வீட்டறையில அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் கூடி நிற்கும் போது மேல் வீட்டறையிலே தேவ ஆவியானவர் இறங்கினார்.
ஒரு மனம் எங்கு இருக்கிறதோ அங்குதான் தேவ ஆவியானவர் வாசம் பண்ணுவார். குடும்பத்துல ஒரு மனம் வேணும். ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபிக்க வேண்டும். இங்கு யோசபாத் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடமும் அதுதான். ஒருமனப்பட்டு அவர்கள் ஒருமுகப்பட்டு யூதா வெங்கும் உபவாசத்தை கூறிவித்தார். எஸ்தருடைய நாட்களிலும் அதுதான் நடந்தது. முதலாவது ஒரு மனம், இரண்டாவது உபவாசம். எங்களுக்கு பலன் இல்லப்பா அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது ஒரு உன்னத பலனால நிரப்புவார். அவருடைய பலன் நம்மளை மூடும். அதான் வேதம் கூறுகிறது, உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான். எஸ்தருடைய நாட்களிலும் அதுதான் நடந்தது. ஆமான் யூதர் பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணினான், திட்டம் தீட்டினான். எஸ்தரும் மொர்தெகாயும் யூத ஜனங்கள் அனைவரும் உபவாசம் இருக்கும்படி கூறினார்கள். அவர்கள் ஒருமனப்பட்டு உபவாசம் இருந்தார்கள். ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்தார்கள். காரியம் மாறுதலாய் முடிந்தது. எந்த ஆமான் அவர்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினானோ அதே ஆமான் சடிதிலே நாசமடைந்து போனான். எந்த மொர்தெகாய் தாழ்த்தப்பட்டானோ அவனை ஆண்டவர் உயர்த்தி கனப்படுத்தினார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில ஒரு பயம் சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? உங்களுக்கு பலன் இல்லாமல் போகும் மட்டும் நீங்க காணப்படுகிறீர்களா? அந்த உம் அவருடைய பலத்தால் நிரப்பப்படுங்கள். நாம் செய்ய வேண்டியது ஒருமனப்பட்டு ஜெபிக்க வேண்டும், உபவாசத்தோடு காத்திருக்க வேண்டும். மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இதே ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்தில வாசித்தோமானால், பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். மூன்றாவது ஒரு காரியம் செய்கிறார். துதிக்கிற தேவ பிள்ளைகள் எழும்புறாங்க, வாயில துதி உண்டாகிறது. எங்க துதி உண்டாகிறதோ அங்கு அவர்களை உன்னத பலனால் ஆண்டவர் நிரப்புவார். தேவ பிள்ளைகளாகிய பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில துதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள். அவர்கள் துதிக்க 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 தேவ பிரசன்னம் சிறைச்சாலை முழுவதும் இறங்கினது. இந்த யோசபாத்தினுடைய காரியத்திலும் அதுதான். பலனில்லை என்று சொல்லுகிறார், பயந்தார். ஆண்டவரே எங்களுக்கு நிற்க பலன் இல்லப்பா, என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியலப்பான்னு சொல்லி யோசபாத் முறையிட்டார். ஒரே காரியம் செய்தார், அவர்கள் ஒருமனப்பட்டார்கள். உபவாசம் இருந்த ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்தார்கள். அவர்கள் துதி செய்ய தொடங்கினார்கள்.
துதி செய்ய தொடங்கினதும் என்ன நடந்தது? அதே இருபத்தி ரெண்டாவது வசனத்துல வாசித்தோமானால், அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை எழும்ப பண்ணுகிறார். யோசபாத் ஒன்றுமே செய்யவில்லை, இவர் துதிக்க தொடங்குகிறார்கள். எங்க துதி இருக்கிறதோ அங்க கர்த்தருடைய வல்லமை விளங்கும். இங்க தேவ பிள்ளைகள் துதித்து ஆரவாரித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள். துதிக்க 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 எவ்வளவு பெரிய பிரச்சனையானாலும் அவையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகும். இங்கு யோசபாத்தினுடைய காரியம் அதுதான். ஆண்டவரிலே பலன் கொண்டார். உன்னத பலன் அவரை நிரப்பினது. பாடி துதி செய்ய தொடங்கினார்கள். நான்காவது ஒரு காரியத்தை செய்தார்கள். அதே ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசித்தோமானால், நாலாம் நாளில் பெராக்காவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில ஒரு பலிபீடம் கட்ட வேண்டும். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை முதல் இரவு வரை ஆண்டவர் நம்மளை நடத்தி வருகிறாரே, அவருடைய அதிசயங்களை நினைத்து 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 ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளை கண்ணின் மணியை போல ஒவ்வொரு வருஷமாய் நமக்கு கூட்டி கொடுக்கிறாரே. எத்தனையோ பேர் நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை, ஆனால் நமக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கிறாரே, கிருபையாய் நம்மை பாதுகாக்கிறாரே. அதை நினைத்து நினைத்து நாம் ஒரு பலிபீடம் கட்ட வேண்டும். நம்முடைய வீட்டில நன்றி பலிபீடம் இருக்க வேண்டும். எப்போதும் அவரை நன்றி செலுத்தி ஆராதிக்கும் போது ஒரு உன்னத பலன் நம்மளை நிரப்பும், உன்னத கிருபை நம்மளை மூடிக்கொள்ளும். இதைத்தான் பக்தன் சொல்லுகிறார், உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான். இந்த யோசபாத்து செய்ததை போல, எப்பா எனக்கு பலன் இல்லப்பா, உங்க பலனால என்ன நிரப்புங்கப்பான்னு சொல்லி ஒருமனப்பட்டவர்களாய் உபவாசம் இருந்து தெய்வ சமூகத்துல காத்திருந்து துதித்து ஆண்டவரை நன்றி செலுத்தி ஆராதிக்கும் போது தெய்வ பிரசன்னம் உங்களை மூடும். ஜெபிப்போமா? சோதரமப்பா, தகப்பனே உமக்கு நன்றி சுவாமி, நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. இந்த வேளையிலும் கூட எனக்கு பலன் இல்லையேன்னு சொல்றாங்களேப்பா தகப்பனே, அவங்களுக்கு முன்பாக நிக்க எனக்கு பலன் இல்லை, இந்த காரியத்தை செய்ய எனக்கு பலன் இல்லை, இந்த வீடை கட்ட எனக்கு பலன் இல்லை, என் பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை அமைத்து கொடுக்க எனக்கு பலன் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்களேப்பா. இவங்களுக்கு மனம் இறங்குங்க டாடி, மனம் இறங்குங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. யோசபாத்துக்கு அற்புதத்தை செய்த தெய்வம் அப்பா, பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஏக்கத்தோடு பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான்னு பார்க்கிறோம் ஐயா. தகப்பனே, நாளுக்கு நாள் உண்மையிலே பலன் கொள்ள கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.